ஒரு காலத்தில் நீல வானத்தால் சூழ்ந்த ஒரு ஊர் இருந்தது. பல நாட்கள் மழை பெய்யவில்லை. நிலம் வெறிச்சோடியது, மரங்கள் சலித்தன, மக்கள் துயருற்றனர். அப்போது வானில் மெதுவாக ஒரு சிறிய காற்று வீசத் தொடங்கியது. அது சாதாரண காற்றல்ல, அது அன்பும் கருணையும் கொண்டு உயிர் பெற்றது. அந்த காற்று மெல்ல மெலிதாக ஆவி கொண்டது. ஒரு அலங்காரமாய் இந்த உலகில் அவள் பிறந்தாள், பூங்காற்றின் மகள். அவள் முகம் போலிப் போல நெகிழ்வானது, விழிகளில் பரிசு பொரிந்தது. அவள் ஆன்மாவைக் கேட்டு நீராக் காத்திருக்கும் ஒரு சின்ன கிராமம் துன்பம் மலர்ந்ததை உணர்ந்தாள். பூங்காற்றின் மகள் தன் சிறு அதிகாலடி கால்களை அடிக்க மேகங்களின் நடுவில் தொலைந்தார். மேகங்கள் அவளைத்தான் காண்பதற்காக தூங்கிக் கொண்டிருந்தன. அவள் மென்மையாக அவற்றை எழுப்பி தன் இதயத்தின் கதை பகிர்ந்தாள். பசுமையில்லாத நிலம், சோகம், தண்ணீரின்றி காய்ந்த மரம். அவள் கதிர்வீசும் மெல்லிய காற்றுடன் சொன்ன கதையைக் கேட்டு மேகங்கள் விழிகளே முத்தங்கமாய் ஈரமூட்டின. அந்த மேகங்கள் தினந்தோறும் சூண்டு மழைத் துளிகளைத் தள்ளின. பூங்காற்றினின் மகள் முன்னே செல்கிறபோது வானம் நீலமாய் சிரித்தது. மழைத் துளிகள் முதலில் மெதுவாக, பிறகு கனகமாய் பொங்கின. பூமி அதைக் கண்டு மகிழ்ச்சியுடன் சுருண்டது. தாவரங்கள் பசுமையில் மறைந்தன. குழந்தைகள் மகிழ்ச்சியில் ஓடினர். மழை நிறைந்த பிறகும் பூங்காற்றினின் மகள் மறைந்து போனாள். அவள் மீண்டும் தெளிவாக வீசும் காற்றாக மாறி பூமியின் எல்லா மூலங்களிலும் நெகிழ்ச்சி சேர்த்தாள். ஆனால் அந்த ஊரின் மக்கள் நினைவில் வைத்திருந்ததை அவர்கள் அறிந்தனர். ஒரு சிறிய அன்பான ஆவி, பெயர் பூங்காற்றின் மகள், தங்கள் வாழ்க்கையில் மழையை தூண்டும் பரிசாக வந்தது.